அன்பும் பணிவும் ஒன்றிய வணக்கம் நண்பர்களே. ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெற இருக்கிறது. இந்தியாவின் ஒன்றிய அரசின் ஆட்சி அதிகாரத்தில் அமரப்போவது யார் என்பது குறித்த தேர்தல். பத்தாண்டு காலம் இந்தியாவை ஆண்ட கட்சி ஆர்எஸ்எஸ் பாரதிய ஜனதா கட்சி ஒரு பக்கம், அதை ஆதரித்த அதிமுக தேமுதிக கட்சிகள் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பாமக எல்லாம் அதனுடைய ஆதரவு கட்சிகள் தான். ஆனால் இந்தியா முழுவதிலும் பத்தாண்டு காலம் ஆர்எஸ்எஸ் பாஜக ஆட்சியே நீங்கள் ஆண்டது போதும், மக்கள் விவசாயிகள் மாண்டது போதும், துயரப்பட்டது போதும், கொடுமைக்கு ஆளானது போதும், அடக்குமுறைக்கு உள்ளானது போதும், நீங்கள் வீட்டுக்கு போங்கள் என்று எழுச்சியோடு ஒரு சற்றொப்ப முப்பது கட்சிகளை உள்ளடக்கி இந்தியா கூட்டணி செயல்படுகிறது. தமிழ்நாட்டில் அதன் பிரதான கட்சியாக திமுகவும் இடதுசாரிகளும் காங்கிரசும் இங்கே போட்டியிடுகிறார்கள். நாம் கைவினைஞர் முன்னேற்ற கட்சியை பொறுத்தவரையிலும் கூடி பேசி எடுத்த கூட்டு முடிவின்படி திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி இந்தியா கூட்டணியை ஆதரிக்கிறோம். ஏனென்றால் அவர்கள் கம்மாளர்களுக்கான தனி உள்ஒதுக்கீடு கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் தருவது குறித்து ஒரு குழு அமைத்து ஆய்வு செய்யப்படும் என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். சேலத்தில் வெள்ளி கொலுசு தொழிலை குடிசை தொழிலாக மாற்றுவோம் என்று அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். சிதம்பரத்தில் உலக புகழ்பெற்ற கோல்டு கவரிங் தொழிற்சாலைக்கு ஒரு கோல்டு கவரிங் தொழிற்பேட்டை அமைத்து தருவோம் என்று அவர்கள் உறுதியளித்திருக்கிறார்கள். கர்நாடக மாநிலத்தில் உள்ளதைப் போல விஸ்வகர்மா டெவலப்மெண்ட் கார்பரேஷனை தமிழ்நாட்டிலும் தாட்கோ அமைப்பைப் போல ஏற்படுத்த வேண்டும் என்று நாம் கேட்டிருக்கிறோம். அது குறித்து பரிசீலிக்க அவர்கள் முன் வந்திருக்கிறார்கள். இப்படியாக நாம் கோரிக்கைகளை வைத்திருக்கிறோம். தமிழ்நாட்டின் இந்து சமய அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் இருக்கிற கோவில்கள் அனைத்திலும் அந்த கோவில்களை கம்மாளர்களின் முன்னோர்கள் கட்டினார்கள் என்கிற அடிப்படையில் ஒரு சிறப்பு உரிமையாக அறங்காவலர் பணியில் நம்மை நியமிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை கம்மாளர் சமூகத்தில் இருக்கிற பெரியவர்கள் நீண்ட காலமாக கேட்டு வருகிறார்கள். அது குறித்தும் நேர்மறையாக பரிசீலிப்ப பரிசீலிப்பதற்காக திராவிட முன்னேற்றக் கழகம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. எனவே நமது கோரிக்கைகள் குறித்து பரிசீலிப்பதாக சொன்னவர்களை நாம் ஆதரிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இப்பொழுது ஆதரித்தால்தான் நாங்கள் கோரிக்கை வைத்தோம், நீங்கள் பரிசீலிப்பதாக சொன்னீர்கள், அதை நம்பி நாங்கள் களப்பணி ஆற்றியிருக்கிறோம், எங்கள் ஆற்றலுக்கும் அதிகமாக நாங்கள் உங்கள் வெற்றிக்காக நாங்களும் பங்களிப்பு செய்திருக்கிறோம், எனவே எங்கள் கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்றுங்கள் என்று ஒரு தோழமை அழுத்தம் கொடுப்பதற்கு ஏதுவாக இந்த ஆதரவு பணி இருக்கும் என்பதை நண்பர்கள் உணர வேண்டும். பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியோ அதிமுக கூட்டணியோ நமது கோரிக்கைகள் பற்றி கவலைப்படவில்லை, பதிவு செய்யவில்லை, ஏற்றுக்கொள்ளவில்லை, உறுதி கொடுக்கவில்லை, அதை பற்றி பேசவில்லை, பரிசீலிக்கவில்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகம் கடந்த காலத்தில் கணபதி என்பவரை துணை சபாநாயகராக ஆக்கியது. நம்முடைய கன்னியாகுமரியில் இருக்கிற திருவள்ளுவர் சிலையை நம்முடைய உலக மகா சிற்பி கணபதி அவர்களை வைத்து திமுக அரசு செய்தது என்பதை நினைவுபடுத்தி பார்க்க வேண்டும். வள்ளுவர் கோட்டம், பூம்புகாரிலே கலை கோட்டங்கள், இப்படியாக நிறைய பணிகளை நம்முடைய கணபதி சிற்பி அவர்களை வைத்து செய்ய வைத்து அவருடைய புகழுக்கு காரணமாக இருந்ததையும் நாம் எண்ணி பார்க்க வேண்டும். எனவே ஆளுங்கட்சியாக இன்னும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையிலும் அவர்கள்தான் இருக்க போகிறார்கள். எனவே அவரிடத்திலே சென்று எங்கள் கோரிக்கையை நிறைவேற்றி தாருங்கள் என்று கேட்பதற்கான ஒரு தார்மீக உரிமையை பெற வேண்டும் என்றால், அழுத்தம் கொடுப்பதற்கான தார்மீக நியாயத்தை பெற வேண்டும் என்று சொன்னால், நாம் இந்த தேர்தலில் திமுக வேட்பாளர்களை, கூட்டணி வேட்பாளர்களை நாம் மனமாற ஆதரித்து களப்பணியாற்றி வெற்றி பெறச் செய்ய வேண்டும். அது இந்த சமூகத்திற்கான அவசியம் மாத்திரமல்ல, தமிழ்நாட்டுக்கும் இந்தியாவுக்கும் நாம் செய்கிற ஒரு மகத்தான பணி, நல்ல பணி, நற்பணி என்பதை நம்முடைய நண்பர்கள் உணர வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டு, தமிழ்நாட்டிலும் புதுவையிலும் இருக்கிற நம்முடைய தோழர்கள் இந்தியா கூட்டணியின் வேட்பாளர்களை வெற்றி பெறச் செய்ய பேராதரவு தர வேண்டும் என்று உங்களை அன்போடு வணங்கி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.